வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் ஆலமரம் சரிந்தது. ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஆளுநர் அவர்கள் அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. யார் அந்த திமுகவின் ஆலமரம், எதற்காக அதிரடியாக சரிந்திருக்கிறது, ஆளுநர் அதிரடி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார், இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொலி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும் மூத்த அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க பல துறை அமைச்சர்கள் எல்லாருமே பல சர்ச்சைகளில் அமலாக்கத்துறையிடம் சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறது ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான் இல்லையா? ஸோ அந்த வரிசையில் திமுகவின் தலைவராகவும் தமிழகத்திற்கு முதல் முதல்வராகவும் திகழ்ந்து கொண்டு வந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது பலவிதமான சிக்கி கொண்டு வருகிறார். முதல்வர் ஸ்டாலின் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் சாதிக் பாஷாவுக்கு திமுக தான் ஆதரவு கொடுத்ததோ கொடுத்ததாகவும் அவரை வந்து அடை அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும் சற்று முன்பு தகவல் வெளியாகிறது மக்களே. ஸோ சாதிக் பாஷாவை ஒழித்து வைப்பது ஒழித்து வைத்திருப்பது திமுக தான் அப்படின்றத பற்றியும் தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவிற்கும் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் சாதிக் பாஷாவுக்கும் பெரிய தொடர்பு இருக்கிறது அப்படின்றத பற்றியும் தெளிவாக இந்த இடத்துல நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவரை இன்னுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் கஸ்டடி பார்த்தி இன்னுமே பார்த்தீங்கன்னா அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படி பார்க்கும்போது இவர்கள் தான் அடைக்கலம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதும் தெளிவாக உறுதியாகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் அது அதிரடியாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. இப்படியே நிலைமை போச்சுன்னா கண்டிப்பாக திமுகவின் ஆட்சி கலைவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது மக்களே. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் கூட இந்த சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார் என்பதும் தகவல் வெளியாக இருக்கிறது. அவருடைய பண்ணை வீட்டிலும் இந்த போதைப் பொருட்கள் மே பல கோடி போதைப் பொருட்கள் கடத்தி வைப்பதாக பதுக்கி வைத்திருந்ததாகவும் தகவல் வெளிந்து வெளியாக இருக்கிறது மக்களே. அதை பற்றியும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த காணொலியில் நம்ம தெளிவாகவும் அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கறது. ஸோ பல சர்ச்சைகளை சிக்கி கொண்டிருக்கும் திமுகவின் ஆட்சி. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.